பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
Anything that built upon casteism will crack down. ஜாதி அடிப்படையில் பேசக்கூடிய எதுவுமே நிற்காது. உண்மை நேர்மை இதில் பேசுகிறதா நிற்கும். அதுக்காக சீமான் என் ஜாதிக்காரங்கிறதுக்காக சீமானுக்கு மெரிட்டை நான் பேசாமல் இருக்கிறது அது அதை விட ஐக்கியத்தனம். நான் சீமானை பற்றி பேசுறது எல்லாமே நியாயமாக தான் பேசியிருக்கேன், லாஜிக்காக தான் பேசியிருக்கேன். சீமான் தனிச்சு நின்று பதினேழு சதவீதம் வந்துருவாருன்னு ஆடிட்டர் சத்திரியன் குருமூர்த்தி துக்ளக் ஆசிரியர் சொல்றாரு. இதை சிலருக்கு தா தாங்க முடியல. அப்போ அவங்க தான் போலியா பொய்யா கருத்து கணிப்பை விஜய் மையமா வச்சு சீமானை குறைச்சி மதிப்பிட்டு போடுறாங்க. ஆனா விஜய் களத்துல நின்னாதானே அது ஓட்டு.
நிச்சயமா.
எப்பா இது உன் கருத்து கணிப்பு தானே, இதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு? எட்டு புள்ளி ரெண்டு சீமான் எடுத்தது எவிடன்ஸ் இருக்குது. தினமணி கருத்துப்படி சீமான் வந்து six point eight into three இருபது சதவீதம் கிளைம் பண்றாரு. நாம வந்து பதினேழு சதவீதம் கண்டிப்பா சீமான் எடுப்பாரு. அன்னைக்கு எட்டு எடுத்தாரு, இன்னைக்கு ஒன்று பிளஸ் ஏழு எட்டு, இந்த பதினேழு எடுத்துருவாருங்கிறத நான் கருதுறேன். சீமானுக்கு நியூமராலஜி சென்டிமெண்ட்டையும் சேர்த்து தான் அந்த பதினேழு நான் சீமானுக்கு சொல்றேன். அதுக்கு என்னோட லாஜிக், என்டிஏ குழுந்த பதினெட்டு சதவீத வாக்குல ஒரு ஏழு எட்டு சதவீத வாக்கு வந்து பிஜேபி பிஜேபியை விட்டு விலகி சீமான் முதல்வர்னு வாக்களிக்க போறான். அதுதான் கமலஹாசன் தினகரன் விஷயத்திலே நடந்தது. ஸோ இந்த இதுவும் வந்து சீமானுக்கு சாதகமாக தான் வரும். அதைத்தான் அல்டிமேட்டா சீமானுக்கு எல்லாம் சாதகமாக வருது. தினகரன் தாக்கு பிடிக்க முடியல, கமலஹாசன் தாக்கு பிடிக்க முடியல, கடைசியா சீமானுக்கு சாதகமாக வருதுங்கிறத அந்த கட்டுரை சொல்லுது. உண்மைதான் அந்த கட்டுரை சொல்றது. சீமான் அதில் கிளைம் பண்றதும் பாராட்டுக்குரிய ஒரு விஷயமா தான் நான் அதை பார்க்குறேன். அது சீமான் எல்லா தேர்தலையும் போட்டியிடுறதுனாலையும் தனித்து போட்டியிடுறதுனாலையும் சீமான் வளர்றாரு. அப்ப இந்த இடத்துக்குள்ள
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
சார், சமீபத்தில் பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் வெளிவந்தது சார். அதில் குறிப்பாக வந்து சீமான் அவர்கள் கடந்த முறையை விட இந்த முறை மூன்று மடங்குக்கும் மேல் வாக்குகளை எடுத்து காட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சவால் விட்டுருக்காரு. இந்த துணிச்சலான சவாலை எப்படி சார் பார்க்குறீங்க?
நியாயமான ஒரு சவாலாக தான் பார்க்குறேன். முதல்ல அந்த கட்டுரை வெளிவந்த தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன் அவர்களுக்கு நான் என் பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். எதனால நான் மெரிட்டில் தான் நான் பேசுவேன். பிரைமரி எவிடன்ஸ் விஷயமா வைத்தியநாதன் அவர்கள் மேலே எனக்கு ஒரு கோபம் இருக்குது, நியாயமான கோபம். அவர் அதை ஆய்வு பண்ணி அதை பேசியிருக்கணும். தனிப்பட்ட முறையில் வைத்தியநாதன் அவர்களை நான் சந்தித்ததும் இல்லை, பேசினதும் கிடையாது. ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பத்திரிகைக்கு அவர் எடிட்டராக இருக்கிறாரு. அதில் ஒரு தகுதியும் திறமையுள்ள ஐராவதம் மகாதேவன்ல இருந்து பெரிய பெரிய ஆட்கள் இருந்த ஒரு ப தினமணிக்கு வந்து எடிட்டராக இருக்கிறங்கிறது ஒரு பெரிய ஒரு பெருமைக்குரிய விஷயம் தான். அந்த பெருமைக்குரியவர் தான் வைத்தியநாதன். நான் அவர் மேலே எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒன்றும் இல்லை, பட் அவருக்கு எதிராக கடுமையாக நான் சாடி இருப்பேன். ஏன்னா பிரைமரி எவிடன்ஸுக்கு அர்த்தம் தெரியாத அவருக்குன்னு அவரை நான் ரொம்ப மிக கடுமையாக சாடியிருப்பேன். பட் இந்த கட்டுரை அவர் வெளியிட்டு ஒரு நடுநிலையாளராட்ட அவர் தன்னை காட்டி கொண்டதில் அவருக்கு என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த கட்டுரை சீமானை பற்றிய உண்மைகளை அப் டு டேட்டு ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்குது. நிச்சயமாக உண்மை விஷயம் உண்மையை வந்து யார் வேணாலும் வெளிப்படுத்தலாம். தினமணி அந்த உண்மையை வெளிப்படுத்தியிருக்காங்க. உண்மை உண்மைத்தன்மையோடு அந்த கட்டுரை இருக்குது. சீமான் அதில் கிளைம் பண்ணுறதும் பாராட்டுக்குரிய ஒரு விஷயமாக தான் நான் அதை பார்க்குறேன். அது சீமான் எல்லா தேர்தலையும் போட்டியிடுறதுனாலையும் தனித்து போட்டியிடுறதுனாலையும் சீமான் வளர்றாரு. அப்போ இந்த இடத்துக்குள்ள தெலுங்கு பிராமணரான ஜேவி ஜேவிசி ஸ்ரீராமும் பீகாரி பிராமணரான ரங்கராஜ் பாண்டையும் பார்க்க தவறிய ஒரு விஷயம். அவங்களும் திறமசாலி தான், இதாக தான் மோடி பக்தர், மோடி மேலே பற்றுதல் கொண்டவங்க தான், தேச பக்தர்கள் தான், என்னோட நண்பர்கள் தான். பட் அவங்க கண்களுக்கு தெரியாமல் போன ஒரு விஷயம்.
குறை சொல்லலை, அவங்களோட
அவங்க அதை என்லைட்டன் ஆகணும், இன்னும் தங்களை வளர்த்துக்கணும். அந்த விஷயத்தை தான் நான் சொல்ல வர்றேன். சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது எல்லா தேர்தலும் இருக்கிறது, இடைத்தேர்தலை கண்டு ஓடாது, ஓடாமல் போகிறது. இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் ராமதாஸு கீழே போயிரும்னு வீரவன்னிய குல சத்திரியர் வீரவன்னியர் ஐயா டாக்டர் ராமதாஸுக்கு பயந்து ஓடிட்டார். அப்போ ராமதாஸுக்கு பயந்து எடப்பாடி விக்கிரவாண்டியை விட்டு ஓடுனதுல நான் வன்னியர்கள்லாம் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, சீமான்தாயா ஹீரோ தனிச்சு தெளிவாக நிற்கிறாங்கிறத ஃபீல் பண்ணுறாங்க. இது பீகாரி பிராமின் ரங்கராஜ் பாண்டே கண்ணு கண்ணுக்கு தெரியல, தெலுங்கு பிராமணர் ஜேபிசி ஸ்ரீராம் கண்ணுக்கும் இது தெரியல. இதுதான் இங்க விஷயம். பட் தினமணி அந்த கருத்தை கமலஹாசன் தினகரன் விஷயத்துல என்ன நடந்துங்கிறதுல தினமணி தெள்ள தெளிவா அந்த கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. தினமணியோட இந்த கற்ற பாராட்டத்தக்கது. தினமணி நியாயமா நடந்திருக்காங்கிறத வந்து நம்ம மகிழ்ச்சியோட அதை ஏற்றுக்கொள்கிறோம். இதுல சீமான் நோட தன்மைங்கிறது களத்தை விட்டு ஓடாதது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட் போடுறது. இப்ப விஜய் இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டு விடுவாரா?
இப்போ இருக்கிற சூழலில் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது.
அப்போ விஜயை மையமாக வச்சு சீமான குறைச்சி மதிப்பிட்டு கருத்து கணிப்புகளை போலியா திணிக்கிறது சீமானுக்கு கடைசியில் லாபமாக வரும். எப்படி நீ தமிழன் சீமானுக்கு மேலோட விரோதத்தில் பீகார் பிராமினும் தமிழன் சீமான் மேலோட விரோதத்தில் தெலுங்கு பிராமணர்களும் சில விஷயங்களை பண்ணும்போது தமிழ் பிராமணர்கள் வந்து சீமான்ட்ட நியாயம் இருக்குங்கிறத பார்க்குறாங்க. அப்போ இந்த செயல் வந்து கடைசியாக எப்படி முடியும்னா, நீங்கள் வந்து விஜய மையமாக வச்சு ஒரு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு ஒரு வாக்கு இதை வந்து நீங்கள் உருவாக்குறீங்க. அது ஒரு தோற்றத்தை உருவாக்குறீங்க, ரியல் இல்லை. எட்டு புள்ளி ரெண்டு சீமான் எடுத்தது தான் ரியல். இப்போ விஜய்க்கு பொசிஷன் ஜீரோ பர்சன்டேஜ் தான். தீபா ஜெயக்குமார் சசிகலா அம்மையார் மாதிரி ஜீரோ பர்சன்டேஜ் தான் இருக்கிறார். ஆனால் நீங்க பலம் நிரூபிக்காத விஜய்க்கு ஒரு பலம் இருக்கிற மாதிரி திட்டமிட்டு பீகாரி அஹ், பிராமின் ரங்கராஜ் பாண்டே ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. அது சீமான், தமிழன் சீமான் மேல உள்ள வன்மத்தில் அந்த தோற்றம் உருவாகுது. என்னதான் நீங்க அஹ், ப- பழகி பேசினாலும் கூட ஒரு தமிழன் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டரா வந்துருவானோ இருபத்தி மூணுல முப்பத்தி ஒண்ணுலங்கிற ஒரு பயம் வந்து அந்த தெலுங்கு பிராமணர் ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் அஹ், பீகாரி பிராமணர் ரங்கராஜ் பாண்டேக்கும் உருவாயிட்டு. பட் யதார்த்தத்தில் என்ன நடக்கும்னா நீங்க நினைக்கிறது மாதிரி நடக்காது. ஏன்னா விஜய் இன்எலிஜிபிள், இருநூற்றி பத்து நாள் போட்டுக்கிட மாட்டார். அவர் வந்து அஹ், அஹ், இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிஏ எதிர்ப்புன்னு திமுக அணிக்கு ஆதரவாட்டு ஒரு மறைமுக எதிர்ப்பு அறிக்கையை விட்டுக்கிட்டு ராகுல் காந்தி தன்னை சிஎம்ஆ சொல்ல மாட்டாரான்னு கனவு கண்டார்.
I think அதாவது டிஎம்கேலேருந்து இங்கே வந்து வந்து டிவி கேட்க வர
டிஎம் டி டிஎம்கேலேருந்து வெளியேறி ராகுல் காந்தி தன்னை சிஎம்ஆ சொல்ல மாட்டாரான்னு கனவு கண்டார். எப்படி அஹ், ஜான் ஆரோக்கியசாமி ஐயா ராகுல் காந்தி அஹ், அஹ், விஜய சிஎம்ஆ சொல்லுவாரு? அஹ், நீங்க ஒரு ட்வீட் போட்டா பதில் ட்வீட் போடுவாரு. அதை வச்சு நாலு நாள் உதயநிதிக்கு எதிராட்டும் ஸ்டாலினுக்கு எதிராட்டும் சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிடலாம். அவ்வளவுதானே நடக்கும். அவர் எப்படி உங்ககிட்ட வருவார்? அப்ப நீ சிஏ எதிர்ப்புன்னு சொன்னது இருபது சீட்டுக்கு மேல கண்டெஸ்ட் பண்ண உதயசூரியனுக்கு ஆதரவாக தான் விஜய் அதுல நின்னார். நோக்கம் அஹ், காங்கிரஸ் அங்க இருக்கனால காங்கிரஸ் அஹ், ஸ்- அஹ், காங்கிரஸ் தன்னை சிஎம்ஆ சொல்லணும்னு நினைச்சு அற்ப ஆசையில பேராசையில அதுல நின்னாரு. ராகுல் காந்தி அஹ், ஸ்டாலின் கூட நிற்பாரா? பலம் நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved Vijay கூட நிற்பாரா?
ஸ்டாலின் கூட தான் நின்னாங்க.
ஸ்டாலின் கூட தான் நிற்பாரு. இப்ப சீமான் தனிச்சு நின்று பதினேழு சதவீதம் வந்துருவாருன்னு ஆடிட்டர் சத்திரியன் குருமூர்த்தி துக்ளக் ஆசிரியர் சொல்றாரு. இதை அஹ், சிலருக்கு தா- தாங்க முடியல. அப்போ அவங்க தான் போலியா பொய்யா கருத்து கணிப்பை விஜய் மையமா வச்சு சீமானை குறைச்சி மதிப்பிட்டு போடுறாங்க. ஆனா விஜய் களத்துல நின்னாதானே அது ஓட்டு.
நிச்சயமா
எப்பா இது உன் கருத்து கணிப்பு தானே, இதுக்கு என்ன எவிடன்ஸ் இருக்கு? எட்டு புள்ளி ரெண்டு சீமான் எடுத்தது எவிடன்ஸ் இருக்குது. அது தேர்தல் ஆணையம், ரங்கராஜ் பாண்டையும் அதை மறுக்க முடியாது, ஜேவிசி ஸ்ரீராமும் அதை மறுக்க முடியாது.
ஜஸ்ட் ஒரு கணிப்பு இது.
ஜஸ்ட் ஒரு கணிப்பு. அது நீ மோசடியா பண்றியா, நீ அஹ், மொழி விரோதத்துல பண்றியாங்கிறதெல்லாம் யாருக்கு தெரியும்?
புரியுது.
அதை எங்க இது பண்ண முடியும்? இதுவரை நீ உன் கணிச்சது எது கரெக்டா இருக்கு? நான் சொன்னது கரெக்டா இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இந்த இதுவும் வந்து சீமானுக்கு சாதகமாக தான் வரும். அதைத்தான் அல்டிமேட்டா சீமானுக்கு எல்லாம் சாதகமாக வருது. அஹ் தினகரன் தாக்கு பிடிக்க முடியல, கமல்ஹாசன் தாக்கு பிடிக்க முடியல, கடைசியா சீமானுக்கு சாதகமாக வருதுங்கிறத அந்த கட்டுரை சொல்லுது. உண்மைதான் அந்த கட்டுரை சொல்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு தான் சீமான் களத்துக்குள்ள போனார். விஜய் அடிச்சு அடிச்சு தான் போனார். ஆறு புள்ளி எட்டு சதவீதம் வாக்கெடுத்தார். அஹ் விஜய் ரசிகர்கள் எல்லாம் அஹ், அருவாளை தூக்கிட்டு சீமானை வெட்டுவன் எல்லாம் போ- போட்டான முட்டா பசங்க இப்படிதான் இருப்பானுன்னு அஹ், சீமான் அஹ், அதை நக்கல் வேற அடிச்சாருல்ல. ந- ந- அ- ஆ?
கடந்து போயிட்டாரு கடந்து போயிட்டாரு.
அதை கண்டுக்காம
நக்கல் அடிச்சுட்டு போனார்ல, விடுங்கன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? விஜய் ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லி தான் ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கு எடுத்தார். நான் என்ன வரேன்னா, சீமான் ஆறு புள்ளி எட்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுக்கும்போது எல்லாரும் யாரை பற்றி பேசுனீங்க? தினகரனை பற்றி பேசுனீங்க. நானே தினகரன் எட்டு சதவீத வாக்கு வருவாருன்னு சொன்னேன். கடைசியில் அவர் அறுபது சீட்டு தேமுதிகவுக்கு கொடுத்து சொதப்புனால தான் அவர் ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு போயிட்டார். அவர் இரநூற்றி பத்து நாலுன்னா எட்டு சதவீதம் வந்திருப்பார். சகோதரர் ஆமாம், ச சகோதரர் தினகரன் கூட நான் ஜாதி அடிப்படையில் பேசுகிறேங்கிற மாதிரி ஏதோ நண்பர்கிட்ட சொன்னதாட்டு சொன்னார்.
தனித்து போட்டி இருந்தா சீமான்
கண்டிப்பாக கிடையாது சகோதரரே. Anything that built upon casteism will crack down. ஜாதி அடிப்படையில் பேசக்கூடிய எதுவுமே நிற்காது. உண்மை நேர்மை இதில் பேசுகிறதா நிற்கும். அதுக்காக சீமான் என் ஜாதிக்காரங்கிறதுக்காக சீமானுக்கு மெரிட்டை நான் பேசாமல் இருக்கிறது அது அதை விட ஐக்கியத்தனம். நான் சீமானை பற்றி பேசுறது எல்லாமே நியாயமாக தான் பேசியிருக்கேன், லாஜிக்காக தான் பேசியிருக்கேன். திருவொற்றியூரில் மூணாவது போவார்னு தான் பேசியிருக்கேன். இவர் தினகரன் கோயல்பட்டில் ஃபைட்டிங் கேண்டிடேட்னு பேசியிருக்கேன். கோயம்புத்தூரில் கமல்ஹாசன் ஃபைட்டிங் கேண்டிடேட் பேசியிருக்கிறேன். சகோதரரே இதை பாருங்க, லிஸ்ட் எடுத்து பாருங்க. சீமானை பற்றி நான் பேசினது எதுவுமே தப்பாக இருந்திருக்காது. அப்போ நானே தினகரன் இரநூத்தி பத்து நாலு போட்டிருந்தா எட்டு சதவீதம் வந்திருப்பாருன்னு தான் கணக்கு போட்டேன். சீமானெல்லாம் ரொம்ப தாண்டி போயிருப்பார் தினகரன். அவர் இரநூத்தி பத்து நாலு போடலை, பலகீனம் அடைஞ்சார். கமலஹாசன் இரநூத்தி பத்து நாலு போட்டால் பெரிய அளவுக்கு அஞ்சாறு சதவீதம் வந்திருப்பார். இன்னைக்கு கூட நான் சொல்றேனே, நாங்குநேரில் சீமான் வந்து ஹரிநாடாரோட குறைஞ்ச ஓட்டு எடுத்தார். தினகரன் நாங்குநேரில் கேண்டிடேட் போட்டிருந்தா பத்து சதவீத ஓட்டு வந்திருப்பார், எடுத்திருப்பார். தினகரன் சீமான் எமர்ஜ் ஆயிருக்க முடியாது.
நிச்சயமா
கமலஹாசன் வெள்ளூர்ல கேண்டிடேட் போட்டிருந்தா அஞ்சு சதவீதத்துக்கு மேலே வந்திருப்பார். சீமான் ரெண்டு புள்ளி ஆறு தான் எடுத்தார். சீமான் எமர்ஜ் ஆயிருக்க முடியாது, கமலஹாசன் தான் எமர்ஜ் ஆயிருப்பார். அப்போ கமலஹாசன் தினகரன் வந்து முழுமையா நிற்காத அந்த இதுல தான் சீமான் எமர்ஜ் ஆகிறாருங்கிறத தினமணி கட்டுரையாளர் வந்து ரொம்ப துல்லியமா அருமையா எழுதியிருக்காரு. நூற்றுக்கு நூறு உண்மை. நான் கமலஹாசனையும் தினகரனையும் குறைச்சே மதிப்பிடல,
அவங்களுக்கான மெரிட்டை தான் சொல்றீங்க, இல்லை பண்ணியிருக்கணும்னு சொல்றீங்க?
மெரிட்டா தான் சொல்றேன். அவங்க நின்று இருந்தா கதை வேறங்கிறேன், அவங்க நின்று இருந்தா கதை வேற. அதே மாதிரிதான் இந்த பிகாரி பிராமணருக்கும் தெலுங்கு பிராமணருக்கும் தெரியாத விஷயம். அவங்க கூட ஒன் டு ஒன் கூட நான் இருந்து வாதிக்க தயாரா இருக்கிறேன். தினமணி வைத்தியநாதன் அவர் வந்து தெளிவா அந்த இதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். வைத்தியநாதன் என் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப ஈரோடு கிழக்குல அண்ணாமலை பாஜக நிற்காதது தான் என்டிஏ குழுந்த பதினெட்டு சதவீத வாக்குல ஒரு ஏழு எட்டு சதவீத வாக்கு வந்து பிஜேபி பிஜேபியை விட்டு விலகி மோடி பிரதமருங்கிறவன் seeman முதல்வர்னு வாக்களிக்க போறான். அதுதான் கமலஹாசன் தினகரன் விஷயத்திலே நடந்தது. அதே மாதிரி எடப்பாடி விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குலேயே நிற்காதது நான் வன்னியர்கள் மத்தியிலும் நான் வெள்ளாளர் கவுண்டர் மத்தியிலையும் ரங்கராஜ் பாண்டே புரிஞ்சுக்கிடுங்க, பிகாரி பிராமின் ஜேவிசி ஸ்ரீராம் தெலுங்கு பிராமின் புரிஞ்சுக்கிடுங்க, ரெண்டு பேர் மத்தியிலையும் சீமான் வந்து ஒரு பெரிய ஹீரோவா இருக்க போறாப்புல. இதை விஷயம்தான், இதை நான் பல முறை சொல்லிட்டேன். இந்த விஷயம்தான் தினமணி கட்டுரையாளர் வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாரு. தினமணி அதை பிரசுரிச்சு பாராட்டுகளையும் பெற்றிருக்காங்க. இதுதான் உண்மை நிலைமை. தினம் தினமணி கட்டுற நூற்றுக்கு நூறு உண்மை. அது எல்லா களத்திலும் இருக்கிறதுலையும் இருநூற்றி பத்து நாலு போடுறதுல தான் சீமான் வளர்ந்துருக்கிறாரு. இப்ப விஜய் வந்து அந்த குவாலிட்டி இல்லாதவருங்கிறதும் கமல்ஹாசன் அளவு கூட அவர் எலிஜிபிலிட்டி இல்லாதவருங்கிறது இங்கேயே நிரூபிக்கப்பட்டுட்டு எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவையிலே நிரூபிக்கப்பட்டது. பேராசையில ராகுல் தன்னை முதல்வராக சொல்வாருன்னு அன்டெஸ்டட் not proved Vijay வந்து ஜான் ஆரோக்கியசாமியின் தவறான ஆலோசனையால முயற்சி பண்ணாரு. அது நடக்கல, அது தேரல்ல. ராகுல் காந்தி ஸ்டாலின் கூட தான் நிற்கிறாரு. ஸோ அந்த இடத்துல விஜய் வந்து மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர் இல்லை, எவனாவது நம்மளை தூக்கி விட்டுருவான், எவன் தோல்லையாவது ஏறி நம்ம மேல மேல போயிடலாங்கிற ஒரு சுயநலவாதி அரசியல் வியாபாரிங்கிறது சிஏ எதிர்ப்பு மட்டும் சொல்லிக்கிட்டு கமலஹாசனுக்குள்ள துணிச்சல் கூட டிவி பெட்டி அடிச்சு நின்ன அந்த துணிச்சல் கூட இல்லாம லெட்டர் பேடா இருந்ததுல விஜய் அதுல விழுந்திருக்கிறார். விஜய் அதுல விழுந்திருக்கிறார். தினமணி கற்ற இண்டிகேட் பண்றது அதுதான். தன்னை நம்பி ஒரு நிரந்தர அரசியல் சக்தியா இல்லாம ஒரு நீர்க்குமிழியாக இன்னைக்கு ஒரு ஒரு திமுக தலைவர் ஆர் எஸ் பாரதி சொல்ல மாதிரி ஒரு காளானாக அவர் நின்றுக்கிட்டு ராகுல் காந்தி தன்னை சட்டமன்றத்தில் ஆதரிச்சிருவாரு, சிஎம்ஆ சொல்லிடுவாருன்னு சிஏ எதிர்ப்புன்னு சொல்லி திமுகவுக்கு தான் அதில் அவர் ஆதரவாக இருந்திருக்கிறார். அதுதான் உண்மை. ஒருவேளையில அவருக்கு இந்த ஆதரவாக இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் தன்னை சிஎம்ஆ சொல்லிடுவாருங்கிற நப்பாசை அவருக்கு இருந்திருக்கலாம். அப்போ அவர் சுயநலவாதி, அரசியலை உழைக்க வரல, பிழைக்க வந்திருக்கிறாரு, தன் பாப்புலாரிட்டி வச்சு பிழைக்க வந்திருக்கிறாருன்னு மக்கள் மத்தியில செடியாயிருது. திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள், ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள்னு ஜான் ஆரோக்கியசாமி போன்றவங்களாம் நாலு சதவீதம் தான் வரும்னு சொல்லும்போது எட்டு சதவீதத்தை எடுத்து காட்டின சீமான் நிரந்தர தலைவர், நிரந்தரமாக அங்கே நிற்கக்கூடியவர்னு மக்கள் மத்தியில தெளிவாகுது. ஒன்னாச்சா? ரெண்டாவது, நீங்க உங்களுக்கு பலம் இருந்ததுன்னா வன்னியர் பறையர் போலரைசேஷனை நீங்க உடைச்சிருக்கணும். விக்கிரவாண்டியில நின்று விஜய் உடைக்காம வேடிக்கை பார்த்தீங்க. சீமான் களத்துக்குள்ள நின்று அதுல ஹீரோவா நின்னாரு. அதுலயும் சீமான் பெரிய ஆளா வர்றாரு. அதையும் தினமணி சரியா பதிவு பண்றாங்க. அடுத்தால ஈரோடு கிழக்கு களம், அங்க நீங்க நின்னா உங்களுக்கு ஓட்டு வந்திருக்கு நான் சொல்றேன். அங்கேயே நிக்காம நீங்க போனதுல நீங்க பிரசவம் ஆகும் முன்னாடியே கமல்ஹாசன் தினகரன் பண்ண தப்ப செய்து சீமான் தாயா நிரந்தர தலைவன், சீமான் தாயா மக்களுக்காக எந்த களம்னாலும் அவமானம் வரும்னாலும் மக்களுக்காக நிற்பான், இவன் தான் மக்களுக்காக மக்கள் சேவைக்காக நீடித்து நிலைச்சு நிற்கக்கூடியவன். விஜய் ஒரு ஒரு மழைக்காலத்துல வரக்கூடிய ஈசல் மாதிரி, மழைக்காலத்துல வரக்கூடிய காளான் மாதிரி, வரக்கூடிய ஒரு நீர்க்குமிழி மாதிரி, இவரை நம்பி எந்த ஜாதியும் நிற்க முடியாது. இது வந்து ஒரு மேம்போக்கு மேனாமினிக்கு அரசியல், இவ நோகாம ஏதாவது லாபம் கிடைக்காத வியாபார அரசியலுங்கிறத மக்கள் உணர்ந்துட்டாங்கிறத அந்த தினமணி கற்ற காட்டுது. ஸோ மூணு மடங்குன்னு சொல்றதெல்லாம் விஜய மையமா வச்சு இந்த பிறமொழியாளர்களான ரங்கராஜ் பாண்டையும் பிறமொழியாளர்களான ஜேவிசி ஸ்ரீராமும் உருவாக்கக்கூடிய இந்த இது ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகார் உருவாக்கக்கூடியதெல்லாம் நிலைக்காது. அது சீமானுக்கு தான் அல்டிமேட்டா கெயினா வரும். எப்படி தினகரன் செய்த தவறு சீமானுக்கு லாபமாச்சோ, எப்படி கமலஹாசன் செய்த தவறு சீமானுக்கு லாபமாச்சோ, அதே மாதிரி விக்கிரவாண்டியில நிற்காத விஜய் செய்த தவறு, ஈரோடு கிழக்குல நிற்காத விஜய் செய்த தவறு, ராகுல் காந்தியை எதிர்பார்த்துக்கிட்டு சிஏஏ ஆதரவுன்னு லெட்டர் பேடாட்டு விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தவறு எல்லாமே நிரந்தரமாக நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு மக்கள் தலைவன், மக்களிலிருந்து வந்த உறுதியான தலைவன், எல்லா களத்திலும் இருக்கக்கூடிய தலைவன் சீமானுக்கு ஆதரவாக வருங்கிற அடிப்படையில் அந்த கட்டுரை தினமணி எழுதியிருக்குது. அதுதான் மூணு மடங்கு வருங்கிற அந்த கருத்தை சொல்லுது. என்னோட கருத்து பதினேழு சதவீத வாக்கு சீமான் கண்டிப்பா வருவார். போலரைசேஷன் தான் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ்ல நடக்கும். பலவித போலரைசேஷன்கள் எல்லா இடத்துலையும் நடக்கும். அந்த போலரைசேஷன்ல தாக்கு பிடிச்சி சீமான் எடுக்கக்கூடிய பல இஷ்யூல அவர் நிமிர்ந்து நிற்பாரு. அந்த போலரைசேஷன்ல துண்டை காணும் துணியை காணும்னு தனிச்சு போட்டியிட முடியாத, தனிச்சு போட்டியிட கேண்டிடேட் இல்லாத, தனிச்சு போட்டியிட எண்ணம் இல்லாத விஜய் வந்து காணாம போவார். இதுதான் இங்க நடக்க போகுது. ஆனானப்பட்ட கமலஹாசனே இருநூற்றி முப்பத்தி நாலுல நிற்காதனாலையும் எல்லா இடைத்தேர்தலும் நிற்காதனாலையும் சீமான் எட்டு வரும்போது அவர் இன்னைக்கு வந்து குறைஞ்ச ஓட்டுக்குன்னு ஆயிட்டாருன்னு சொல்லும்போது கமலஹாசன் அளவுக்கு தகுதியும் திறமையும் துணிச்சலும் வேட்பாளர்களும் இல்லாத விஜயால சீமான் கிட்ட தாக்கு பிடிக்க முடியாதுங்கிறதான் இன்டைரக்டா ஜாதிய ரீதியா யார் வந்தாலும் எந்த கிளாமர்ல வந்தாலும் சீமான்ட்ட நிற்க முடியாதுன்னு அந்த கட்டுராசிரியர் சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமா இதுதான் நடக்கும். இதை நான் அடி அறுதியிட்டு ஆணித்தரமா சொல்றேன். மீண்டும் ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் ரங்கராஜ் பாண்டே என்ற பிறமொழி பிராமண சகோதரர்களுக்கும் உங்கள் தமிழ் பிராமணர்கள் சீமானை தூக்கி கொண்டாடுறாங்க. அவங்க பெரியார் மண் அல்ல, பெரியார் மண் என்கிறதுனால சீமானுக்காக நாங்கள் வாக்களிக்க தயாரா இருக்கும்னு எத்தனையோ தமிழ் பிராமணர்கள் சொல்றாங்க. நீங்க பிறமொழி பிராமணர்கள் பெரியார் பக்கமே போயிட்டீங்க. சீமான் மேல உள்ள காய்ச்சல்லையும் வன்மத்திலையும் உங்களுக்கு நான் சொல்றேன், சீமான் போலரைசேஷன் தான் விக்கிரவாண்டியில் நடக்கும்னு சொன்னது ரவீந்திரன் துரைசாமி. திருவொற்றியூர்ல மூணாவது தான் சீமான் போவாருன்னு சொன்னது ரவீந்திரன் துரைசாமி. கமலஹாசனும் தினகரனும் ஃபைட்டிங் கேண்டிடேட்டு கோயில்பட்டியிலையும் கோயம்புத்தூர்லன்னு சொன்னது ரவீந்திரன் துரைசாமி. சீமான் ஈரோடு கிழக்கு ஓட்டை ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னார் ரவீந்திரன் துரைசாமி. எட்டு சதவீதம் மக்களவைத் தேர்தலில் சீமான் வருவார்னு சொன்னது ரவீந்திரன் துரைசாமி. தென் காந்தாராஜ் வந்து சீமான் வந்து எதிராக பேசும்போது நியூஸ் செவன் தொலைக்காட்சியிலே எட்டு சதவீதம் சீமான் வருவார்னு சொன்னார். சொன்னேன், அதில் ஏழு சதவீதம் வந்தார். நான் என் தோல்வி அதில் ஒத்துக்கிறேன். ஒரு சதவீதம் குறைஞ்சது காரணம் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால வன்னியர் ஓட்டு வர வேண்டியது சீமானுக்கு வரல. தேவேந்திரகுல வேளாளர் பேர் மாற்றத்தில் வர வேண்டிய ஓட்டு வரல. இப்போ தேவேந்திரகுல வேளாளர்கள் மிகப்பெரிய அளவில் சீமான் முன்னாடி கன்சால்டேட் ஆவாங்க. மோடிக்கு பிரதமராக போட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் மிகப்பெரிய அளவில் சீமான் முன்னாடி கன்சல்டேட் கன்சால்டேட் ஆவாங்க. ரங்கராஜ் பாண்டேயோ ஜேவிசி ஸ்ரீராமோ தேவேந்திரகுல வேளாளர் கிராமங்களுக்கு போய் அந்த மக்கள் உணர்வை மூணு பேருமே நின்று லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவோம். இந்த தெட்டி திரிக்கிற ஏமாற்றக்கூடிய வேலையெல்லாம் அங்கே நடக்காது. எனிவே நான் வந்து அன்னைக்கு எட்டு சதவீதம் சொன்னேன், சீமான் ஏழு சதவீதம் வந்தார். இதுவரை சீமானை பற்றி நான் சொன்னதில் எது தப்பாக இருக்குங்கிறத ரங்கராஜ் பாண்டேயும் சேவி ஸ்ரீராமும் சுட்டி காட்டுட்டு நான் திருந்திக் கொள்ள தயாராக இருக்கிறேன். அதே போல இவங்க சீமானை பற்றி எது சரியா சொன்னாங்க, இவர் சவுக்கு சங்கர் எது சரியா சொன்னாரு, இல்லை ஜான் ஆரோக்கியசாமி எது சரியா சொன்னாரு, இல்லை சுமன் ஸ்ரீராமன் யார் எது சரியா சொன்னாருங்கிறது சொல்லுங்க. நீங்க எல்லாம் கிரெடிபிலிட்டி இல்லாம வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பேசுறீங்க. நான் என் கிரெடிபிலிட்டி நிலைச்சு நிற்கணும்னு நடக்கக்கூடியதை காரண காரியங்களோட பேசுறேன். அந்த வகையில தினமணி கற்ற என்னுடைய கருத்துக்கு ஏற்ப இருக்கிறதுக்கு தினமணிக்கும் ஐயா வைத்தியநாதன் அவர்களுக்கும் என் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். பிரைமரி எவிடன்ஸ் தொடர்பாக அவரை பற்றி என்னோட விமர்சனம் இருக்கத்தான் செய்து என்றாலும் நடுநிலையோட இந்த கட்டுரை எழுதுனதை ஐயா அவர்களுக்கு என் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே சார், குறிப்பாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர் போடலன்ற பட்சத்தில் நான் வந்து ஒரு பெரிய ஸ்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சிட்டு வராங்க. ஸோ அது சறுக்கும் பட்சத்தால் மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக தானே சார் சீமானுக்கு மாறும்.
கண்டிப்பாக சீமானுக்கு பெரிய எழுச்சி ஆகும். இன்னைக்கு விஜய மையமாக வச்சு சீமானுக்கு எதிராக பேசக்கூடிய பிறமொழியாளர்கள் அப்போ ஐயோ நம்ம அனுகூல சத்துருவா இருந்துட்டோமே, நம்ம தப்பு பண்ணிட்டோமே, கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானை பற்றி பேசக்கூடிய எதுவுமே சரியான தவறான ஸ்ட்ராட்டஜி தான். அது சீமானுக்கு லாபமாக தான் முடியும். மீண்டும் சொல்றேன், கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர வேற எது நீ சீமானை பேசினாலும் சீமானுக்கு லாபம் தான். இப்போ ஜேவிசி ஸ்ரீராமையும் ரங்கராஜ் பாண்டையும் பிறமொழியாளர்கள் சீமான் மேல வன்மம் இருக்குன்னு தமிழர்கள் மத்தியில அடையாளப்படுத்த முடியுது பார்த்தீங்களா? ஸோ அவங்கள இதில் ஐசோலேட் பண்ண முடியுது பாருங்க. அவங்க என்னதான் நடித்தாலும் அவங்களுக்கு வந்து பெரியாரை கூட அவங்க ஏற்றுக்குவாங்க, சீமானை ஏற்றுக்க மாட்டாங்கங்கிறது மக்கள் மத்தியில் வெளிப்படும் போது அது தமிழர் மத்தியில் வந்து சீமானுக்கு கூடுதல் பலத்தை தான் அது கொடுக்கும்.
ஓகே சார், குறிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி பல விடயங்கள் வந்து தமிழகத்தில் நடந்து வருது. ஆனால் வந்து இப்போ வரக்கூடிய அந்த கருத்து கணிப்புகள்லாம் வந்து நீங்கள் பல எடுத்துக்காட்டோட கூறியிருக்கீங்க, எப்படி அதிமுக வாக்குகளை வந்து naam tamizhar பிரிச்சிருக்காரு, சீமான் அதில் எப்படி வென்று எழுந்து வந்திருக்காரு. ஆனால் வெளியாகக்கூட கருத்து கணிப்புகள் வந்து மீண்டும் வந்து அதிமுக கன்சாலிடேட் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து பரப்புறாங்களா சார், இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது அவங்க திட்டமிட்டு பேசுகிறாங்க, அது நடக்காது. பாமகவுக்கு எதிராக பறையர் சமூக வாக்குகள் வந்து ஸ்டாலின் தான் கன்சால்டேட் ஆகும். ஆயிருக்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆயிருக்கு, பத்தொன்பதுல ஆயிருக்கு, இருபத்தி ஒண்ணுல ஆயிருக்கு. நான் எவிடன்ஸோட தான் பேசுறேன். கருத்து பார்வையற்றா ரங்கராஜ் பாண்டே இருப்பார், நான் எவிடன்ஸோட ப பேசுறேன். நான் ரெடி, ரங்கராஜ் பாண்டேட்ட உட்காரதுக்கு ரெடி. எந்த தொலைக்கா எந்த வேலை இல்லைனாலும் உட்கார தயார். துண்டக்கானம் துணியக்கானம் பண்ணி ஓடிடுவார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கன்சால்டேட் ஆச்சு, பத்தொன்பதுல கன்சால்டேட் ஆச்சு, இருபத்தொன்னுல கன்சால்டேட் ஆச்சு, இருபத்தி நாலுல கன்சால்டேட் ஆச்சு. நாலு முறை கன்சால்டேட் ஆயிருக்கு. அஞ்சாவது முறையும் திருமாவளவன் இதில் கன்சால்டேட் ஆகும். Stalin pro one year anti Ramadoss பண்ணி பாமகவை அவ்வளோ தொகுதியிலையும் தோக்கடிக்க முடியும். இவன் கருத்து கணிப்பு போட்டுட்டு இருக்காங்கல்ல, அஞ்சு தொகுதி பாமக சிட்டிங் இருக்குல்ல, இங்கேயும் ப்ரோ ஒன் இயர் ஆண்டி ராமதாஸ் பண்ணி தோக்கடிக்க முடியும். இது டாக்டர் ஐயாவுக்கு தெரியுது, எடப்பாடியோட போனால் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியுது. அதனால தான் அவர் வந்து தெள்ள தெளிவாக நாங்கள் தனிச்சு நின்று நாலு ஜெயித்தோம், கூட்டணியில் என்ன ஜெயித்துட்டோங்கிற கருத்தை டாக்டர் ஐயா சொல்றாரு. ஸோ இவங்க வந்து எடப்பாடிக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்காக இவங்க பொய்யான இதை பரப்புறாங்க. இதுதான் உண்மை. பாமகவுக்கே தெரியும். அப்போ பாமக வந்து அதிமுக கூட்டணி வச்சு கருத்து கணிப்பு எடுப்பதாட்டு எடுக்கல, ரூம்ல இருந்து ஒர்க் பண்ணி பழைய ஓட்டுகளை வச்சு பொய்யா புரட்டா பண்ணிட்டு இருப்பாங்க. பாமகவே அதிமுக எடப்பாடி கூட நின்னா, பெரிய வன்னியர் கட்சியான எடப்பாடி கூட நின்னா ப்ரோ வன்னியர் ஆண்டி ராமதாஸ் பண்ணி அவ்வளோ தொகுதியும் தோக்கடிச்சிருவாப்புல. அஞ்சு பாமக சிட்டிங் எம்எல்ஏக்கும் லோக்கலாக வந்து நான் வன்னியர்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவிட்டி வந்துட்டு ஜெயிக்க முடியாது. அதனால பலமுறை போட்டியாட்டு இங்கே மாற்றுவோம், மல்டிகார்னர் கண்டஸ்டாட்டு இதை மாற்றுவோம்னு டாக்டர் ஆகவே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. முக்கால அரசியலும் உணர்ந்த ரவீந்திரன் துரைசாமி என் அரசியல் ஆலோசகர்கள் ஒருவரை ஏற்றுக்கொள்ளணும்னு டாக்டர் ஐயா எனக்கு கைப்பட எழுதி தந்திருக்கிறாரு. அந்த அந்த கிரெடிபிலிட்டி எனக்கு இருக்குங்கிற அடிப்படையில் நான் சொல்கிறேன். நானே நானே நேர்மையோட சொல்கிறேன், சகாதேவ மாதிரி சொல்கிறேன். டாக்டர் ஐயா எடப்பாடி கூட்டணிக்கு போகிறதுக்கு தயார் இல்லை. போனால் போலரைசேஷனில் தமிழ் அவ்வளோ சீட்டும் அடி வாங்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒம்பது நடக்கும், பத்தொம்பது நடக்கும், இருபத்தொன்று நடக்கும் டாக்டர் ஐயா தெளிவாக நம்புறாரு. அதுவும் இருபத்தி ஆறில் அஞ்சு தொகுதியிலையும் கூட ஒன் இயர் கேண்டிடேட்டை போட்டு நான் ஒன் இயரை கன்சால்டேட் பண்ணி சிட்டிங் ஒன் இயர் கேண்டிடேட்டுக்கு எதிராக போலரைஸ் பண்ணி ஸ்டாலின் ஜெயித்துருவார். ஸோ மற்ற தொகுதிகள்லையும் தெளிவாக நாயுடு ரெட்டி, கஞ்சம் ரெட்டி, கவரா நாயுடு, உடையார், முதலியார் பிள்ளை இவங்களை டேர்ன் பண்ணி தோக்கடிச்சிருவார். ஸோ இருமுனை போட்டின்னா பாமக தாக்கு பிடிக்க முடியாதுங்கிறது டாக்டர் ஐயாவுக்கு தெளிவாக தெரியுது. அதனால இந்த களத்தை பலமுறை ஆக்க நிற்கிறாரு. நீங்க எதுக்குப்பா கூட்டணிக்குள்ள பாமக வந்து சேர்றதுக்கு முன்னாடி கருத்து கணிப்புல சேர்ந்த மாதிரி எழுதி டேபிள் ஒர்க்கை பண்ணி போடுறீங்க? அதுவே தப்பு இல்லை.
நிச்சயமா.
ஸோ இந்த போலரைசேஷனையும் அடுத்தால சீமானால பிற மொழியாளர்கள் வந்து ஸ்டாலினுக்கு போலரைஸ் ஆவாங்க. இது ஈரோடு கிழக்கில் எழுபத்தி மூணு சதவீதத்துக்கு ஸ்டாலின் போகக்கூடாது. போனால் பாஜகவுக்கு ஓட்டு போட்ட பிறமொழி சகோதரர்கள், அதிமுகவுக்கு ஓட்டு போட்ட பிறமொழி சகோதரர்கள்லாம் ஸ்டாலினுக்கு போட்டிருக்காங்க. என்ன எந்த பிறமொழி சகோதரனும் தப்பா நினைக்காண்டாம். ப ராமச்சந்திரன் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர், அவர் சிஎம்மா வரணும்னு எழுபத்தி ஏழுல நான் பேசினவன், மத்திய அமைச்சராக இருந்தவர், என் பதினேழு வயசுல பேசினவன். ஸோ எனக்கு அதெல்லாம் கிடையாது, நான் நேஷனலிஸ்ட் தான். பட் யதார்த்த அரசியல் களம் என்னங்கிறதான் நான் சொல்கிறேன். நாடு நாயுடு சமூகத்தை சேர்ந்த பாரா வந்து தன் குடும்ப சொத்தையே இவருக்கு இவருக்கு அப்பாவுக்கு இவர் ஒரு பையன், சித்தப்பாவுக்கு ரெண்டு பேர். ஆனால் சொத்தை தம்பிமார சொந்த தம்பியா நினைச்சு சித்தப்பா பிள்ளைங்களையும் மூணுல ஒன்று தான் பிரிச்சார். தன் சொத்தையே சகோதரர்களுக்கு பிரித்து கொடுத்த ஒரு பெரிய ஒரு தலைவர். அவர் வந்து நேர்மையானவர். அவர் சிஎம் ஆகணும்னு நான் நினைச்சவன். நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர், காமராஜோட லாயலா இருந்தவர். ஸோ நம்ம இது வந்து மொழி வழியில நம்ம பார்க்கக்கூடியவங்க இல்லை, பட் யதார்த்த உண்மை என்னங்கிறத நம்ம சொல்றோம். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த இடைத்தேர்தலில் அருந்ததியர் மக்கள்லாம் முழுமையா ஸ்டாலின் பக்கம் நின்னாங்க, செங்குந்தர்கள் ஸ்டாலின் பக்கம் நின்னாங்க, நாயுடு மக்கள் ஸ்டாலின் பக்கம் நின்னாங்க, பறையர் சமூக மக்கள் ஸ்டாலின் பக்கம் நின்னாங்க. தெளிவா சொன்னேன், அதுதான் அங்க ரிஃப்ளெக்ட் ஆச்சு. இதே இதுதான் திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆகும், போலரைசேஷன் தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு சீமான் பெரியாருக்கு எதிராக எடுத்த இந்த ஆயுதம் பிறமொழி சகோதரர்களை, ஏன் நாயர் சகோதரர்களையே ஸ்டாலின் பக்கம் வந்து கன்சால்டேட் பண்ணி கொடுக்கும். இதுதான் நடக்க போகுது. நான் களத்துல இருந்து வந்தவன், உன்ன மாதிரி பொய்யா சொல்லி நிற்கக்கூடியவன் இல்லை, யாருக்காகவோ பொய் சொல்லி நிற்கக்கூடியவன் இல்லை, ஆதாரத்தோட தரவுகளோட விஷயத்தை சொல்லக்கூடியவன். இந்த இடத்துக்குள்ள சீமான் எமர்ஜ் ஆவாப்புல. அதான் நான் சீமான் வந்து பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல் சொல்றாரு. அதை ஜேவி சிசர்ராமும் பாண்டையும் பேசுவாங்களாங்கிறத திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கேன். இந்த இது வந்து சீமானுக்கு இந்த அதிரடி அரசியல் வந்து புறமொழியாளர்களை ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் பண்ண வச்சுட்டு, ஏன் எம்ஜிஆருக்கு சமுதாயமான நாயர் சமுதாயத்தையே ஸ்டாலின் பக்கம் கன்சால்டேட் பண்ண வச்சுட்டுங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அதே மாதிரி கிறிஸ்தவ முஸ்லீம்கள் வந்து ஸ்டாலின் காங்கிரஸ் அணிக்கு தான் கன்சால்டேட் ஆவாங்க. பறையர்கள் வந்து ஸ்டாலின் திருமா அணிக்கு தான் கன்சால்டேட் ஆவாங்க. பிறமொழியாளர்கள் ஸ்டாலின் அணிக்கு தான் கன்சால்டேட் ஆவாங்க. அதில் அண்ணன் வைகோ பேரை நான் சொல்ல விரும்பல. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தமிழ்நாடு மெர்கண்டைல் பங்கு மீட்புக்கு நின்னது அண்ணன் வைகோ. காமராஜ் நினைவிடம் வர்றதுக்கு சுரேஷ் பிரபு கிட்ட போய் அதை செயல்படுத்தி காட்டினது அண்ணன் வைகோ. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடின ஒரு தலைவர் என்றாலும் அவருக்கு வந்து தெலுங்கு தாய்மொழி சகோதரர் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்குது. அதை நம்ம குறைச்சி மதிப்பிட வேண்டியதில்லை. ஸோ எல்லா எல்லா காரணிகளும் ஸ்டாலினுக்கு ஆதரவான போலரைசேஷன் இருக்குங்கிறனால தான் இந்தியா டுடே ஸ்டாலினுக்கு அண்ணா திமுக அணிக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் போட்ட இந்தியா டுடே ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஸ்டாலினுக்கு கொடுத்துருக்கிறான். இன்னைக்கு இந்தியா டுடே அண்ணா திமுக பாஜக அலைன்ஸ் எலி தவளை நட்பாயிரும்னு இந்தியா டுடே இன்னைக்கு எழுதுனதை தினத்தந்தி பத்திரிகையில் செய்தியாக வந்திருக்கு. பல தொலைக்காட்சிகளும் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. குமுதா ரிப்போர்ட்டர் ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஸ்டாலினுக்கு வரும்னு போட்டிருக்காப்புல. இதுதான் யதார்த்தம். ஸோ அந்த மூணு போலரைசேஷன்லையும் ஸ்டாலின் கெயின் பண்றாரு. அடுத்தால முக்குலத்தோர் வந்து எடப்பாடி தலைமையை ஏற்றுக்க மாட்டாங்க, ஸ்டாலினுக்கு போடுவாங்க அல்லது சீமானுக்கு போடுவாங்க. இந்த நாடார்கள் வந்து ஸ்டாலின் கலைஞர் மாதிரி இல்லை, முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜ் தாங்கிறத ரெக்கனைஸ் பண்றது இந்த நாடாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாருங்க. இதுலையும் அவங்க ஸ்டாலினுக்கு போடுவாங்க அல்லது சீமானுக்கு போடுவாங்க. இதுதான் களம். கள யதார்த்தத்தை மறைச்சிக்கிட்டு போலரைசேஷன் களம்ங்கிறத மறைச்சிக்கிட்டு உன்னோட கருத்து கணிப்பு போலி இதெல்லாம் சீமானை ஒன்றும் பண்ண முடியாது. சீமான் பதினேழு சதவீதம் எடுப்பாருங்கிறத தினமணி தெளிவாக கொடுத்துருக்காப்புல. தினமணி கருத்துப்படி சீமான் வந்து six point eight into three இருபது சதவீதம் கிளைம் பண்றாரு. நாம வந்து பதினேழு சதவீதம் கண்டிப்பாக சீமான் எடுப்பார். அன்னைக்கு எட்டு எடுத்தாரு, இன்னைக்கு ஒன்று பிளஸ் ஏழு எட்டு, இந்த பதினேழு எடுத்துருவாருங்கிறத நான் கருதுறேன். சீமானுக்கு நியூமராலஜி சென்டிமெண்ட்டையும் சேர்த்து தான் அந்த பதினேழு நான் சீமானுக்கு சொல்கிறேன். அதுக்கு என்னோட லாஜிக்கு போலரைசேஷன் நடக்கும், களத்தில் தொடர்ந்து நிற்கக்கூடிய சீமானுக்கு மக்கள் பலத்தை கொடுப்பாங்க. இரநூத்தி பத்து நாலு போடக்கூடிய சீமானுக்கு பலத்தை கொடுப்பாங்க. விஜய் இரநூத்தி பத்து நாலு போட்டுக்கிட மாட்டாரு, சந்தர்ப்பவாத அரசியல் பண்றாரு. ஏற்கனவே களத்தில் நிற்காததிலே இவர் நீர்க்குமிழிமானவர், காளா மாதிரி பட்டவர், நிரந்தர ஒரு அரசியல் பண்ண மாட்டாருங்கிறது மக்கள் மத்தியில் உருவாயிட்டு இதுவும் சீமானுக்கு பலனா பலமா வரும். அதுதான் தினமணி கட்டுரை சொல்லியிருக்குது. இது நடக்கும், உறுதியாக நடக்கும்.
சார், பல்வேறு கேள்வி மிகவும் தெளிவாக இருக்குங்க சார். நேரத்துக்கு நன்றி.